சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வன்னிகோணந்தல் பிற்காவில் தேவர்குளம் காவல் நிலையத்தில் பணிபுரியக்கூடிய காவல் அதிகாரிகள் மீது, அதிகாரிகள் மக்கள் மீது மரியாதை குறைவாகவும் அவதூறை பரப்பி வழக்குகளை பதியப்பட்டு வருகிறது என்ற தொடர் புகாரை முன்னிட்டு கடந்த 8ஆம் தேதி அன்று அதை கண்டித்து ஒரு சமுதாய அமைப்பு தலைவர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் அறிவித்திருந்தார்கள். அதனை மாவட்ட நிர்வாகமும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் அந்த அமைப்பு தலைவரிடம் பேசி, தேர்தல் ஆணையம் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருப்பதால் தேர்தல் ரிசல்ட் முடிந்தவுடன் அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அறிவிப்பும் அவரிடத்தில் தெரிவித்த பின்பும் அவர் அத்துமீறி தொடர்ந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட வருகை தந்தது போது கைது எடுக்கப்பட்டது. அதனை கண்டித்து அந்த இடத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று காவல்துறையால் அங்கு கட்டுப்படுத்தப்பட நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் வன்னிக்கோணந்தல் பகுதியை சார்ந்த இளைஞர்கள் மீதும் மக்கள்கள் மீதும் 58 பேர் மீது வழக்கு பதியப்பட்டு அந்த வழக்கு புலன் விசாரணையின் அடிப்படையில் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற சூழ்நிலையில் இருந்து நாங்கள் இது தொடர்பாக பஞ்சாயத்து துணைத் தலைவர் அண்ணன் வள்ளிநாயகம் அவரிடத்தில் ஆஸ்பத்திரியில் சென்று அனுமதிக்கப்பட்டிருந்த அவரிடம் ஆறுதல் கூறி அவர் மீது போடப்பட்டிருக்க வழக்குகளை மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் டிஐஜியிடமும் மனுக்கள் அளித்து வந்தோம். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடத்தில் மனுக்கள் அளித்து வன்னிக்கோணந்தல் பகுதியில் மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கான நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று பேச்சுவார்த்தை நடைபெற்றது. தொடர்ந்து அதை இன்றே செயல்படுத்தப்படும் என்ற பதிலும் நமது மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அந்த மாவட்ட காவல் நிலைய உதவி ஆய்வாளர்களை பணிமாறுதல் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தும் அதையும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, இது மக்கள் பிரச்சனை, இதில் அரசியல் செய்யப்படுகிறவர்களை நான் இந்த நேரத்தில் கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இங்கே நடக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி இது மக்களுக்கான ஆட்சி, இது மக்களுக்கான மட்டுமான ஆட்சி, இது நமது ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, இது தொடர்பாக இங்கு கலந்து கொண்ட வருகை தந்திருந்த இந்தியா கூட்டணியின் மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் மாவட்ட துணை செயலர், மாநில துணை செயலர் அத்துணை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து மக்கள் பணியில் நாங்கள் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். அது முடிவுக்கு கொண்டு வருவதாக மாவட்ட ஆட்சியரும் அறிவித்திருக்கிறதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.